அஸ்தம் நட்சத்திரத்தினை பிரபலன் என்றும் உத்தமன் என்றும் ஆரோகி என்றும் கூட நூல்களில் சொல்லியிருக்கிறார்கள். அஸ்த நட்சத்திரம் சூரிய பகவான் அவதரித்த நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. அறிவு, ஒளியாற்றல் இந்த நட்சத்திரத்திற்கு இயல்பாகவே இருக்கும். அதிபதி சந்திரனும் கூட ஒரு ஒளிக்கிரகமாகவே இருக்கிறார். அஸ்த நட்சத்திரம் தாராளம், உதவி மனப்பான்மை போன்ற குணங்களை தன்னகத்தை இயல்பாகவே வைத்திருக்கிறது. அதனால தான் இந்த நட்சத்திரம் உத்தமன் என்று நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அஸ்த நட்சத்திரம் உள்ள கன்னிராசியில் புதன் உச்சமடைகிறார், சுக்கிரன் நீசமடைகிறார். இதன் அர்த்தம் என்னவெனில் அறிவும் புத்திசாலித்தனம் இருக்கும். அதே சமயம் இந்த புற உலகின் ஆடம்பர அலங்கார இந்த போக வாழ்க்கையை குறிக்கின்ற சுக்கிரன் நீசமடைவதால் இவற்றின் மீது பற்று இல்லாமல், ஆசைகள் இல்லாமல் அந்த புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் ஆன்மீக பாதையிலோ இல்லை பொது சேவையிலோ செலுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் தான் கர்ம வினைகளை தீர்க்கும் விநாயகப் பெருமான் உதித்ததாக புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. விநாயகப் பெருமான் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்ததாகவும் அந்த விருச்சிக லக்னத்தில் கேது இருப்பதால் தான் விநாயகப் பெருமானை ஞானகாரகன் என்றும் அழைக்கிறோம் என்றும் கூறப்படுகிறது. அதனால தான் இந்த உத்தம குணங்களுடைய அஸ்த நட்சத்திரம் உத்தமன் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் அஸ்த நட்சத்திரம் பிரபலன் என்றும் அழைக்கப்படுகிறது. அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதியான சந்திரனும் அதிதேவதையான, அதாவது இந்த அஸ்த நட்சத்திரத்தில் உதித்தவராக கருதப்படும் சூரியனும் ஒளிகிரகமாகவே இருப்பதால் இருட்டில் இருந்தாலும் அந்த இருட்டை போக்கக்கூடிய ஒளி வீசும் நட்சத்திரம், கீழே போனாலும் கூட மேலே வரக்கூடிய தகுதி படைத்த நட்சத்திரமாக இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருதப்படுகிறார்கள். இந்த இரு ஒளிக்கிரகங்களும் கலை, புகழ், ஞானம் இவற்றிற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே கவர்ச்சியும் புகழுடனும் இருப்பார்கள். கவர்ச்சியான பேச்சும் வசீகரமும் புத்திசாலித்தனமும் இவர்களை பிரபலமாக்குகிறது. இதனால தான் இந்த அஸ்த நட்சத்திரம் பிரபலன் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்த அஸ்த நட்சத்திரம் ஆரோகி என்ற பெயராலும் சொல்லப்படுகிறது. அஸ்தம் என்றாலே கை அல்லது உள்ளங்கையை குறிக்கிறது. நாம் புராண கதைகளெல்லாம், சினிமாக்களெல்லாம், நாடகங்களில் பார்த்திருப்போம். இறைவன் ஆசீர்வதிக்கும் போது தன்னுடைய கையை தூக்கி உள்ளங்கையைத்தான் காண்பிப்பார். அந்த உள்ளங்கையின் மூலமாக ஒளி வந்து அந்த வரமாக கேட்பவருக்கு சென்றடையும். இந்த உள்ளங்கையின் மூலமாகத்தான் ஹீலிங் பவர் மூலம் நோய்களுக்கு சிகிச்சையும் கூட அளிக்கப்படுகிறது. அதனால் இந்த நட்சத்திரம் பொதுவாகவே வைத்தியம், குணப்படுத்துதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. அது பொதுவாகவே ஆரோக்கியம் என்பது மேலே செல்வது அல்லது ஏறுதல் என்ற பொருளை உடையது. அஸ்த நட்சத்திரம் மேலே செல்பவர்களை, பிரபலமானவர்களை, நல்ல குணங்கள் உடையவர்களை குறிக்கிறது. அதனால தான் இந்த அஸ்த நட்சத்திரம் உத்தமன் என்றும் பிரபலன் என்றும் ஆரோகி என்றும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.